உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்யும்போது அதில் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சால் அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூடுதலாக வேணும் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து செய்யணுங்க. அந்த வெங்காயத்தை எந்த மாதிரி நேரத்தில் சேர்க்கணும், எப்போ சேர்க்கணும், சேர்த்தா எப்படி இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆகும். Welcome to my channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்கிறதுக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு நல்லா பொடியாக நறுக்கிக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு இதை நறுக்கி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெடிச்சிடுச்சிங்க. இதில் அந்த கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துட்றேன். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்கிறதுக்கு நீங்கள் நார்மலாக எந்த பாத்திரமும் யூஸ் பண்ண வேணாங்க. உங்ககிட்ட இரும்பு வாணல் இருந்தால் போதும். அதில் செஞ்சு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து செம்மையாக இருக்குங்க. இதில் உருளைக்கிழங்கு வதக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸிங்க. சீக்கிரமும் வதங்கிடும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இரும்பு வாணலில் செய்கிறதுனால இதில் அயன் சத்து கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால் வந்து இதை கண்டிப்பாக நீங்களுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துடுச்சுங்க. அந்த ஸ்டேஜில் தான் பொடியை நறுக்கிய ஒரு வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் கடுகு வெடித்ததும் வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு தாங்க உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. அதான் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு செய்யக்கூடாது. ஆனால் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு அரை வேக்காடு வந்த பிறகு தான் வெங்காயத்தை சேர்க்கணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு வெந்து வரும்போது இந்த வெங்காயமும் கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா அரை வேக்காடு வந்துடுச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ உப்பு சேர்த்ததுனால இன்னும் சூப்பராக வதங்கிடும். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடுச்சுன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை கிடைக்கும், ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் வருங்க. அதனால் எப்போவுமே ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க. இப்போ வந்து தேவைக்கேற்ப வெறும் தனி மிளகாய் பொடி சேர்க்குறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் பொடி இருந்தாலும் சேர்க்கலாம். ஆனால் தனி மிளகாய் பொடி சேர்த்திங்கன்னா காரமும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை கருவேப்பிலை ஒரு 10 சேர்த்து அதையும் சேர்த்து இதோட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதில் தண்ணி சேர்த்து செய்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டால் போதும். அதுவும் மிளகாய் பொடி சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி தெளிச்சுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். தனி மிளகா பொடி போட்ட பிறகு நீங்கள் தெளிச்சிங்கன்னா ஒரு மாதிரி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை. இப்போ பாருங்கள், நல்லா ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். வெங்காயமும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து குக்காகி வந்திருக்குங்க. அந்த வெங்காயம் வந்து ரொம்ப தீயாமல் அது ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த வெங்காயம் வாயில் வைக்கும்போதே உருளைக்கிழங்கை விட அதில் போட்டிருக்க வெங்காயம் தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பிடிக்காதவங்க கூட இதில் போட்ட வெங்காயத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து இப்போ லெமன் ரைஸோடு நாங்கள் வச்சு சாப்பிட போகிறோம்.
இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையை வந்து நான் சொல்கிறத விட நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.